ஹை ஃப்ரெண்ட்ஸ், லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் இப்போ 2024 புதுசாக ஒரு 5 மாவட்டங்கள் வந்து உருவாக்க போகிறாங்க. இது விஷயமா ஜனவரி 26 குடியரசு தின விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. எந்தெந்த மாவட்டம் கேட்டிங்கன்னா, கடலூர் மாவட்டம் வந்து 2ஆ பிரிய போகுதுங்க. விருதாச்சலம் மாவட்டம் வந்து உருவாக்க போகிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டமும் 2ஆ பிரிய போகுது. செய்யாறு மாவட்டம் உருவாக்க போகிறாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் 2ஆ பிரிய போகுது. பொள்ளாச்சி மாவட்டம் உருவாக போகுது. தஞ்சாவூர் மாவட்டம் 2ஆ பிரித்து கும்பகோணம் மாவட்டம் உருவாக்க போகிறாங்க. சேலம் மாவட்டத்தை 2ஆ பிரித்து ஆத்தூர் மாவட்டம் உருவாக்க போகிறாங்க. இந்த 5 புதிய மாவட்டங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு ஜனவரி 26 குடியரசு தின விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிக்க போகிறாரு. விருதாச்சலம் மாவட்டத்தில் எந்தெந்த தாலுக்காலாம் வந்து வரப்போகுதுன்னா, விருதாச்சலம், ஸ்ரீமுஷ்ணம், திட்டக்குடி, வேப்பூர் தாலுகாக்கள் அமைய இருக்கு. செய்யார் மாவட்டத்தில் ஜம்னா மரத்தூர், போலூர், ஆரணி, செய்யார், வெண்பாக்கம், வந்தவாசி தாலுகாக்கள் அமைய போகுது. பொள்ளாச்சி மாவட்டத்தில் கிணத்துக்கடவு, அப்புறம் பொள்ளாச்சி, ஆனைமலை, வால்பாறை, உடுமலை, மடத்துக்குளம், ஸோ இந்த தாலுக்காலாம் அமைய இருக்கு. கும்பகோணம் மாவட்டத்தில் வந்து கும்பகோணம், பாபநாசம், திருவிடை மருத்தூர், ஸோ இந்த தாலுக்காக்கெல்லாம் அமைய போகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 நகராட்சிகள் பார்த்தீங்கன்னா மாநகராட்சியாக மாற்ற போகிறாங்க. திருவண்ணாமலை, காரைக்குடி, புதுக்கோட்டை, பொள்ளாச்சி, நாமக்கல், கோவில்பட்டி இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நகராட்சியிலிருந்து மாநகராட்சியாக மாற்ற போகிறாங்களாம். அதுக்கப்புறம் நிறைய பேரூராட்சிகள் வந்து நகராட்சிகளாக மாறப்போகுது. அதுக்கப்புறம் ஒரு சில ஊராட்சிகள்லாம் பேரூராட்சிகளாக மாற்ற முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்லாம் அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரிபப்ளிக் டே அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட்லி 38 மாவட்டங்கள் இருக்குது. இப்போ 5 புதிய மாவட்டங்களை உருவாக்குனாங்கன்னா 43 மாவட்டங்களாக எண்ணிக்கை வந்து உயருங்க. அடுத்த விஷயம், அரசு பணியாளர்கள்லாம் இப்போ இடமாற்றம் பண்ண போகிறாங்க. இது விஷயமா தமிழக அரசு வந்து அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. 3 வருஷத்துக்கு மேலே ஒருத்தரை வந்து ஒரு இடத்துல பணி புரியுறாங்கன்னா கண்டிப்பாக அந்த பணியாளரை பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்குது. இப்போ இது விஷயமா தேர்தல் ஆணையம் தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன உத்தரவுன்னு கேட்டிங்கன்னா, 3 ஆண்டுகளுக்கு மேலே ஒரே இடத்தில் பணியாற்றும் அரசு பணியாளர்களை இடமாற்றம் செய்ய தமிழக அரசுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி நடைபெறக்கூடிய வழக்கமான இந்த நடைமுறையினால அரசு ஊழியர்களாம் ஒரே இடத்தில் பல ஆண்டுகள் தொடர்ந்து பணி புரிவது தடுக்கப்படும் சொல்றாங்க. இது விஷயமா தலைமை செயலாளருக்கு தலைமை தேர்தல் அதிகாரியான சத்யா பிரதா சாகு பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதியிருக்காங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறதுனால இந்த மாத இறுதிக்குள்ள எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் யாரெல்லாம் வந்து 3 இயர்ஸ் வந்து ஒரே இடத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இடமாற்றம் செய்ய தமிழக அரசுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க.
ஸோ இந்த உத்தரவுனால நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் செய்ய அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, பொதிகை சேனல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பொதிகை சேனலை வந்து பெயர் மாற்றிருக்காங்க. இனிமேல் பொதிகை சேனல் பார்த்தீங்கன்னா டிடி தமிழ்னு பெயர் மாற்றியிருக்காங்க. துர்தர்ஷன் தமிழ் என்று பெயர் மாற்றிருக்காங்க. இதை வந்து பிரதமர் மோடி தான் வந்து தொடங்கி வைத்திருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ SRO ஆஃபீஸ்லாம் வந்து அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து கேஷ் டிரான்சாக்ஷன் வந்து தடை செய்யப்பட்டாலும், அதாவது ரொக்க பரிமாற்றம் தடை செய்யப்பட்டாலும் லஞ்ச புகார்கள்லாம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. இதனால தமிழக அரசு வந்து ஒரு புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. எல்லா SRO ஆஃபீஸ்லையும் தொடர்பில்லாத நபர்கள் யாரும் பணியில் ஈடுபடக்கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க. தரகர்கள் நடமாட்டத்தை தடுப்பதற்காக இந்த உத்தரவு போட்டிருக்காங்க சொல்றாங்க. இந்த நிலையில வந்து இந்த சார் பதிவாளர்கள்லாம் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், அப்புறம் நண்பர்கள் என யாரையும் தன்னிச்சையா எந்த பணியிலையும் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு மாவட்ட பதிவாளர்கள் திடீர் ஆய்வுகள் மூலமா இதை கண்காணிக்க வேண்டும் உத்தரவு போட்டிருக்காங்க. சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸே நிறைய பேர் வந்து அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, தன்னிச்சையாக வந்து வேலை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் அது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அப்படி நடந்தால் சம்மந்தப்பட்ட சப் ரிஜிஸ்டர் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கப்படணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு, நீட்டு ஜேஇ பயிற்சி நிறுவனங்களுக்கான புதிய கைடன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்படி என்ன கைடன்ஸ் கேட்டிங்கன்னா, நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஆகட்டும், இல்லை ஜேஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஆகட்டும், இல்லை என்ஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஆகட்டும், ஸோ இதுக்காக பயிற்சி பெறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா சிறு வயதிலே பயிற்சி மையங்களில் சேர்ந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தமோ தற்கொலை எண்ணமோ அதிகரித்து வருதான். இதை தடுப்பதற்காக மத்திய அரசு புதிய கைடன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது 16 வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு பயிற்சி மையங்கள்ல அனுமதி கிடையாது, அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மன உளைச்சல் ஏற்படுத்தும்படி பாடம் நடத்தக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பட்டப்படிப்பை காட்டிலும் குறைவான தகுதி பெற்றவர்களாம் பயிற்சி மையங்களில் ஈடுபடுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் குற்ற வழக்குகளில் சிக்கி தண்டனை பெற்றவர்களை ஆசிரியர்களாக நியமனம் செய்ய தடை போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரூல்ஸ்லாம் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலையோ அந்த பயிற்சி நிறுவனங்களுக்கான அங்கீகாரம் ரத்து செய்யப்படும்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட பயிற்சி நிறுவனங்களுக்கு 1,00,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் தெரிவித்திருக்காங்க. அடுத்த அப்டேட் என்னன்னா, மருத்துவர்களுக்கெல்லாம் வந்து புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. இனி வந்து ஆன்டிபயாட்டிக் கொடுத்தா அது ஏன் கொடுக்குறோன்ட்டு மருத்துவர்கள்லாம் விளக்க வேண்டும் சொல்கிறாங்க. உதாரணமாக வந்து காய்ச்சல், சளி, இரும்பல் ஏதாச்சும் பிரச்சனைன்ட்டு மருத்துவர் அப்ரோச் பண்ணுறப்போ அவங்க ஏதாச்சும் வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் மாத்திரை வந்து ஏதாவது எழுதி கொடுத்தாங்கன்னா அது எதுக்காக கொடுக்குறோம், அதுக்கான காரணத்தை வந்து நோயாளிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக விளக்குவதை கட்டாயமாக நடைமுறைப்படுத்துமாறு மருத்துவர்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. யார் உத்தரவு போட்டிருக்காங்கன்னா மத்திய சுகாதாரத்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட், உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் ஒரு புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒர்க் பண்ணுற இடத்துல இப்போ ஹஸ்பண்ட்லாம் வந்து எவ்வளோ சேலரி வாங்குறாங்க, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தகவல் உரிமை சட்டம் மூலமாக அறிய மனைவிக்கு உரிமை உண்டுன்ட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட் வந்து டிப்ளமோ தச்சு பாடத்திட்டம் வந்து மாற்ற போகிறாங்க. வருகின்ற கல்வியாண்டுல இருந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ தச்சு படிப்புக்கு புதிய பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்த தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் முடிவெடுத்திருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.